கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி என் அருமையான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு 16 செல்வத்தை பரிபூரணமாக தந்தருளட்டும். நிச்சயமாக அன்னையுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம ரொம்ப எளிமையாக சில நல்ல விஷயங்களை நம்ம அடைஞ்சே தீரணும். எல்லோரும் எல்லா விஷயத்தையும் பெற முடியும். எங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் அது நடக்கும், இப்படி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா அது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் எல்லா சூழ்நிலைகளையும் பெற முடியும். அந்த எல்லா சூழ்நிலைகளையும் பெறணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஜாதகத்தில் சில சிறப்பு தருணங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப்பை யாராலையுமே பீட் பண்ண முடியாது. நம்ம எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் நம்மளால் சக்ஸஸாக வந்துடலாம். ஆனால் அந்த சிறப்பான தருணம் வரணும்னா நாம் என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம ஜாதகம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தருணத்தில் வரோம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு மண் மனை கண்டிப்பாக யோகம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். இதையெல்லாம் விட எல்லோரும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கடன் இல்லாமல் நான் இருக்கணுங்க, நான் தலைக்கு மேலே எனக்கு கடன் போயிடுச்சு, இந்த கடன் தொந்தரவுகள் எனக்கு முழுமையாக விலகணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எல்லாரும் வீடு கட்டணும், கடன் வாங்கணும். இந்த கடன் வாங்கிட்டேன் அதை அடைக்கணும். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியாது. அந்த கடனை அடைக்கணும். தலைக்கு மேலே சில பேர் தொழில் ரீதியாக கடன் ஏற்பட்டுடும், ஒன்றுமே பண்ண முடியாது. தலைக்கு மேலே போனால் வெள்ளம் வந்துடுச்சு, எதுவுமே மிச்சம் இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டு இப்போது கடன் அடைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆசை, பூமி வாங்கணும், வீடு கட்டணுங்கிறது. இப்படி தான் எல்லாரோட எண்ணங்களும் இருக்குது. அப்போ நடக்குமா நடக்காதான்? அதுக்கு நாம் என்ன செய்யணும், மற்றவங்கள எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் எந்த ரூட்டை பிடிச்சா இந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சொந்தம் விட்டுடக்கூடாது, பந்தம் விட்டுடக்கூடாது, காரியம் அனுகூலமாகும், கெட்டது எதுவும் வந்துடக்கூடாதுன்னு நினச்சி கொண்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் இங்கே நான் ஏதாவது ஒன்று செய்யணும், இருக்கிற காலமும் ரொம்ப கம்மியாக இருக்குது, என் வயசும் இப்படி இருக்குது, எந்த வயசில் உள்ளவங்களாக வேணாலும் இருக்கலாம், 20 வயசாக இருக்கலாம், 60 வயசாக இருக்கலாம், 80 வயசாக இருக்கலாம், எந்த வயசில் உள்ளவங்களாக இருந்தாலும் இப்போ மனசில் இதை நான் செய்யணும், இந்த நேரத்தில் என்னுடைய இலக்கை நான் அடையணும், இந்த நேரத்தில் என்னுடைய கடனை நான் அடைக்கணும், இந்த நேரத்தில் என்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு இருப்பீங்கல்ல. ஒரு இடம் வாங்குறதா இருக்கட்டும், கடன் வாங்குறதா கடனை அடைக்கிறதா இருக்கட்டும், கடனை வாங்கி ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு தொழிலை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரதா இருக்கட்டும், இப்போ ஏதாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. இந்த 122 நாட்கள் இதுக்கு நல்ல டைம். மிதுன ராசிக்காரர்கள் நிறைய முயற்சிகளை இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். நாளைக்கு பொழுது விடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்காம இன்னைக்கே இந்த காரியத்தை ஆரம்பிங்க. முதல்ல குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். சில சூழ்ச்சிகள் உங்களை குடும்பத்தார்கள் பண்ணி வச்சுருப்பாங்க. சில இடத்துல லாக்காகி இருப்பீங்க, அந்த லாக்கெல்லாம் இப்போ ரிலீஸ் ஆகிடும். பல சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய நேரம். சூழ்நிலை அப்படி ஒரு சக்ஸஸ் ஆக போகுது. இது வரைக்கும் நீங்கள் சூழ்நிலை கைதியாக இருந்தீங்கன்னா இப்போ அந்த அதே சூழ்நிலை உங்களை ரிலீஸ் பண்ணி உங்களை வந்து ஒரு பக்காவாக உங்கள் இமேஜை பெரிய அளவில் உயர்த்த போகுது. ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பான்னு பாரதி பாடி வச்சிருக்கான் இல்லையா? நம்ம வந்து ஓடி விளையாடணும் இந்த நேரத்தில். என்ன வயசானாலும் பரவாயில்ல, எல்லா காரியத்திலையும் சக்ஸஸ் ஆக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. கண்ணுக்கு எட்டின தூரத்தில் இருந்த அந்த சிரமங்கள்லாம் படபட பட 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 படன்னு குறைய போகுது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வியாதி வந்துருமோ, இப்படி ஆயிடுமோ, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய கட்டாயம் வந்துருமோ, என்னென்னமோ போட்டு சிந்தனை பண்ணமே, இதெல்லாம் இப்போ படபட படபடன்னு விலக போகுது. இதுதான் மிதுனத்தோடைய பெரிய பலம். இந்த நேரம் சிறப்பான தருணம். ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் இருந்த ஆரோக்கியத்துக்கு இப்போ நல்ல வெற்றி கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்ததை சில பேர் சொல்லியிருப்பாங்க, சார் இத்தனை லட்சம் செலவு பண்ணாதான் இதெல்லாம் பண்ணலான்னு. திடீர்னு மிராக்கில் எதுவுமே இல்லாமல் நல்லாயிடும். அப்படியே இல்லைன்னா நல்ல டாக்டர் கிடச்சிருவாங்க. இது வரைக்கும் அதுக்கு மருந்து கிடைக்காம இருந்திருக்கும், ஒரு மருந்து கிடைச்சிடும். மிகப்பெரிய சப்போர்ட்டிங் டைம். அதுவும் குடும்பத்தில் சில குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட மனக்கசப்புகள், மன சிதைக்கப்பட்ட மனதிற்கு இப்போ ஒரு நல்ல நேரம். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு நல்லது, பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கு நல்லது. நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம கனவை குலைச்சிருப்பாங்க. நம்ம பெற்றவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம கனவை குலைச்சிருப்பாங்க. முடிஞ்சு போச்சுரா, ஜீரோவுக்கு போயிட்டோமேடா, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினச்ச நமக்கு இவர்களால் இப்போ உச்சம் பெறக்கூடிய நேரம், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரக்கூடிய நேரம்.
கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரக்கூடிய நேரம். இதுதான் உண்மை. தைரியமாக நான் சொல்கிறேன். நாம் எந்த கடன் பட்டிருந்தாலும், அதை அடைக்க முடியும். அதற்கான தருணம் ஆரம்பம், தெய்வீக ஆரம்பம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிதுன ராசிக்காரர்களே, லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு பண்ணுங்க. லக்ஷ்மி நாராயணரை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் வந்து லக்ஷ்மியோட இருக்கக்கூடிய பெருமாளை போய் தரிசனம் பண்ணுங்க. லக்ஷ்மி நாராயணர். அந்த பெருமாளை தரிசனம் பண்ணும்போது, அந்த பெருமாளை வழிபாடு பண்ணும்போது, இந்த 122 நாட்கள் பெருமாள் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கிறார், எண்ணங்களை பூர்த்தி பண்ணுறார், மகிழ்ச்சியை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் இப்போ எல்லாம் நீக்கி கொடுக்கிறார். ஒரு புது பரிணாமத்துக்குள்ளே கொண்டு வரும், ஒரு புது சந்தோஷத்தை பெற போறீங்க. All the best. எனக்கு தெரிஞ்சு குறை கிடையாது மிதுனத்துக்கு. இந்த நேரத்தை நல்லா பயன்படுத்திங்க, எல்லா கடனும் அடைய போகுது, நல்லது நடக்க போகுது. நண்பர்களே, இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட். இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட்டு தான். இப்போ இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமாக நம்ம இந்த கிரிக்கெட்டை பார்க்கணும். ஒரு பால் வந்து ஒரு போடுறார், ஒரு பவுலர் போடுறாருன்னா அவர் எடுத்த உடனே அவர் சிக்ஸ் அடிக்கணும்னு தான் நினைப்பார். எந்த பவுலராக இருந்தாலும் சிக்ஸ் அடிக்கணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது, நம்ம திறமையை காட்டணும் அப்படின்னு தான் அந்த பால் வந்து போட வருவார். அவர் முதல் ஒரு ரவுண்டு இப்படி எடுக்கும்போது அந்த லைனில் தான் வருவார். அந்த நேரத்தில் அவருடைய திங்கிங் என்ன இருக்கும், யாரெல்லாம் எப்படி நிற்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா சிக்ஸ் அடிக்க முடியலைனாலும் ஃபோர் அடிக்கணுங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா மேக்சிமம் நம்ம நோ பால் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அவுட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒரு காலகட்டம் வருது, முடியல, அடித்தா சிக்ஸ் இல்லைன்னா அவுட்டு, பரவாயில்லடா அப்படின்னு நினைக்கிற காலம் வரும் பொழுது அவருக்கு தைரியம் வந்துடும். அதில் தான் நிறைய சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம். என்றைக்குமே பயந்துக்கிட்டு வாழ்க்கையில் பால் போட்டோம்னா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது ப்ரோ, சிஸ்டர்ஸ். உண்மையிலேயே அதுதான். தைரியமாக பால் போடணும். அடிக்கிறதெல்லாம் சிக்ஸ் தான், தவறுனா ஃபோரு, அவுட்டே கிடையாது. இதுதான் வாழ்க்கை. தைரியம் ஒரு மனுஷனுக்கு பிறக்கணுங்க. ஜாதக கட்டங்கள் ஒரு பக்கம், தசா புத்தி ஒரு பக்கம், கிரக நிலைகள் கோச்சாரம் ஒரு பக்கம். இது மூணையும் நம்ம பேஸ் பண்ணும் பொழுது நமக்கு முதல்ல இருக்கிறது தைரியம்தான் வேணும். என்ன திசை நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும், நம்ம கட்டத்தில் பிறப்பு கட்டத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தைரியமாக ஃபேஸ் பண்ண அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட வெற்றி ஆரம்பங்க. கடவுள் அதை ஒன்றை தான் எதிர்பார்க்கிறார். ஆடுகளத்தில் இருக்கிற நம்ம ஆட்டத்தை சரியாக ஆடணும்னா தைரியத்தோடு நம்ம அந்த ஆடுகளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணிங்கன்னா எங்கள் சகோதர சகோதரிகள் நீங்கள் நிச்சயமாக 6 அடிக்க போகிறீங்க, கண்டிப்பாக தவறுனா 4 அடிக்க போகிறீங்க. ஆனால் அவுட் ஆக மாட்டீங்க. நீங்கள் நினச்ச கோலை அடைவீங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பான், இத்தனை ரன்னு நான் எடுத்திருக்கேன்னு. இதை தாண்டி தானே நம்ம எடுக்கணும், எடுத்துருவோம். நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த கிரிக்கெட் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிங்க, உங்கள் லைஃப்பில் எந்த இலக்கை தீர்மானிக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைய முடியும். என் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தயவு செய்து பின்வாங்காதீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் எப்படியெல்லாம் இலக்கை அடையிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.